தனது கட்சி அலுவலக பேனரில் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா புகைப்படங்களை பயன்படுத்திய செங்கோட்டையனின் செயல்பாடுகள் குறித்து நாமக்கல் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை காணலாம்.
எம்ஜிஆர் ஜெயலலிதா அம்மா படத்தை வந்துட்டு அவர் வச்சிருக்கிறது வந்து தவறானதான் சார். ஏன்னா அவர் வந்துட்டு கட்சியை விட்டு பிரிஞ்சு போயிட்டாருங்க. ஏடிஎம்கே அதிமுக கட்சியை விட்டு பிரிஞ்சு போயிட்டாருங்க, தவெகால இணைஞ்சிட்டாரு. அப்படிங்கிறப்ப விஜய்க்குன்னு சில கொள்கைகள் எல்லாமே இருக்கு, அவங்களுக்கு கொள்கை தலைவர் இருக்காங்க. அப்படிங்கிறப்ப இவங்க வந்துட்டு ஒரு திரு செங்கோட்டையன் ஐயா அவர்கள் வந்துட்டு உங்க அம்மா போட்டோவையும் ஒரு படம் வச்சிருக்கிறது தவறு தான் சார்.
ஒரு செயல்பாட்டை எப்படி பார்க்குறாங்கன்னா, ஒரு நாள் ஏடிஎம்கேல இருந்தார், அந்த விசுவாசத்துக்கும் அம்மா விசுவாசத்துக்கும் வச்சிருக்கலாம். அந்த கட்சியிலேருந்து போயிட்டாரு, இருந்தாலும் அவங்களோட அம்மாவுக்கோசரம் வச்சிருக்கலாம்னு சொல்லலாம். இப்போ எங்களை மாதிரி சாதாரண பப்ளிக்கு உரிமை கொண்டாடலாம், எங்கள் அம்மா எங்கள் எம்ஜிஆர்னு சொல்லலாம். இப்போ அவங்க கட்சி ரீதியாக இருக்கும்போது அவங்க ஏடிஎம்கேல இருந்தால் அவங்க தான் அதை பற்றி முடிவு எடுக்கணும்.
இது வந்து த- அவங்களோட இண்டிவிஜுவலோட தாட்டு. ஸோ அவருக்கு அவங்களோட இவரையும் சேர்த்து வைக்கணும்னு அவருக்கு தோணியிருக்கு, அதனால அவரோட கட்சியில வச்சிருக்காரு. பப்ளிக்கா என்ன கேட்டா இது அவங்களுக்கு ஈக்குவலா இவர் வைக்கணுமான்ற அந்த அளவுக்கு பெரிய ஆளினும் Vijay கிடையாது. அவர் வந்து ஒரு ஆக்டர், நல்ல ஆக்டர்.
மறைந்த முதல்வர்கள் எம்ஜிஆர் ஜெயலலிதா படத்துடன் TVK தலைவர் Vijay படத்துடன் இணைத்து செங்கோட்டையன் அவருடைய அலுவலகத்தில் பேனர் வைத்தது அவருடைய செயல்பாடு சரிதானா என்பது குறித்து நாமக்கல் மக்கள் அளித்த பதிலை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.